ஒருவர் ஆல்கோஹால் எடுத்து எடுத்து அந்த இதுல எடுத்துட்டாருண்டா சடனா நிப்பாட்டுனா அந்த விட்ரோவல் சிம்டம் வரும். அது வந்து சில நேரம் ஆக்களை இறக்கையும் செய்யும்.
இதில் என்ன என்று சொன்னால், இது வந்து நீண்ட காலம் எடுக்கும். என்றால் இந்த இந்த மூளையிலேருந்து ரசாயன பதார்த்தங்கள் போய் அந்த ஏற்பட்ட பாதிப்பிலேருந்து விடுபடுறதுக்கு நாங்கள் திடீரென ஒரு நாள்லையோ ஒரு கிழமையிலையோ இதை நாங்கள் மாற்ற முடியாது. ஸோ.
மறுவாழ்வு சென்டருக்கு போய்த்தான் ட்ரீட் பண்ண வேணும். இப்ப இங்க ஆஸ்திரேலியாவுல மறுவாழ்வு சென்டர்கள் சின்ன பிசினஸ் பர்பஸா நடக்கிற மாதிரியும் அங்க போயிட்டு திருப்பி திருப்பி எல்லாம் இங்க பிரைவேட் இதுகளும் நடக்குது. இந்தியாவுல எங்களுக்கு தெரியாது. ஆனா நீங்க வீட்டுல வச்சு ஒரு சைக்காலஜிஸ்ட் மனநல மன நல நிபுணரோடையும் ஒரு ஜிபி ஒரு டாக்டரோடையும் வீட்டுல ஒரு கேரர் சொல்ற ஒருவர் இதுல பாதிக்கப்பட்டிருந்தா அவருக்கு ஒரு கேரர், மூன்று பேரும் சேர்ந்து மெல்ல மெல்லமாக குணப்படுத்தலாம்.
ஆஸ்திரேலிய வாழ் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட வைத்தியர்கள் வழங்கும் ஆரோக்கிய வாழ்வு நிகழ்ச்சி. உடல் உள ஆரோக்கியம் சம்பந்தமான அன்றாட வாழ்வில் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் பற்றிய கலந்துரையாடல் நிகழ்ச்சி பிரதி வியாழக்கிழமைகளில் பிற்பகல் ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை கேட்க தவறாதீர்கள்.
தமிழகத்திலிருந்து இணைந்திருக்கும் இந்த நேயரை அன்புடன் இணைத்திருக்கிறோம். வணக்கம்.
ஐயா வணக்கம். நான் வேலூர் மாவட்டம் காட்பாடியில் இருந்து சந்திரசேகர். ஓம், அதாவது பொதுவாகவே இந்த drug addiction அதுல இருந்து வெளியில கொண்டு வருது அப்படிங்கிறது மிக கடினமான ஒரு விடயம் அப்படிங்கிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க ட்ரக் அடிக்ட், அவங்கள நம்ம டயக்னைஸ் பண்ணிட்டோம், அவங்களுக்கு வந்து ஆஹ் மறுவாழ்வு மையத்துக்கு தான் கூட்டிட்டு போகணும் அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோம். பட் அது வர முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்கன்னா அவங்க மனசுல எப்படி அந்த ஒரு மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வரலாம்? ஒண்ணு. ரெண்டாவது, ட்ரக் அடிக்ஷனை அப்ரப்டா ஸ்டாப் பண்ணாம ஸ்டேஜ் பை ஸ்டேஜா தான் ஸ்டாப் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த ஸ்டேஜஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கு, அதை பத்தின விஷயங்களை நீங்க எங்க கூட பகிர்ந்து கொண்டீங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
லூமர் லூமர் அதுக்கு ஆன்சர் பண்ணி நான் ஒரு சின்ன
மிக்க நன்றி சந்திர சார்.
நன்றி, வணக்கம்.
பாயிண்ட் சொல்லிட்டு விடுறேன்.
ம்.
அதாவது வந்து முதலாவது அவ கேள்வி வந்து அவையில் மறுவாழ்வு மையத்துக்கு போக மாட்டோம் என்று சொல்லிடுறேன். அது அப்படித்தான். ஏனென்றால் அவையில் இந்த மூளை வந்து அனட்டம் ஸ்ட்ரக்சராகவும் பயோகெமிக்ஸாக மாறிடும். அந்த ட்ரக்ஸ் வந்து அதை பாதிச்சிடும். அப்ப அவைகளுக்கு அந்த திங்கிங் பிரெயின் பாதிக்கப்பட்ட உடனே அவைகள் முடிவெடுக்க மாட்டோம். அது கரைச்சல். அதை எப்படி கொண்டு போறான்ட்டு வேணுமென்றால் லூமார் சொல்லுவார். ரெண்டாவது அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் இப்போ ஒருவர் ஆல்கோஹால் எடுத்து எடுத்து அந்த இதுல எடுத்துட்டாருண்டா சடனா நிப்பாட்டுனா அந்த விட்ரோவல் சிம்டம் வரும். அது வந்து சில நேரம் ஆக்களை இறக்கையும் செய்யும். ஒவ்வொரு நாளும் ஒரு அக்கள் எடுத்தவர் நீங்க எல்லாம் சண்டை பிடிச்சு அப்படி நாங்க ஒரு நாளும் அப்படி செய்யறே இல்லை. அதை நாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா அதுக்கு எங்களுக்கு ஒரு கைட்லைன்ஸ் இருக்குது, எப்படி குறைக்க வேணும், அப்படி எப்படி குறைச்சொண்டு போயக்குள்ள நாங்க சில மருந்துகளை கொடுத்து அந்த விட்ரோவல் சிம்டம். இன்னொரு வகையா சொன்னா இந்த ட்ரக்குகள் ஆல்கோஹால் எடுக்கிறார்கள் உண்மையா ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா அவையில் முதல் சந்தோஷத்துக்கு எடுப்பினம். பிறகு பிரெயின் தனக்கு பாதிப்புன்னு தந்த விளையாட்டுகளை காட்ட அவையில் பிறகு இந்த விட்ரோவல் சிம்டத்துக்கு தான் எடுப்பினம். ஒரு நேரம் போன உடனே அந்த ஹாப்பி, அந்த யூஃபோரியா, அந்த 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 புலகாங்கிதம் பாவங்கள் அவைகளுக்கு இருக்காது. அவைகளுக்கு விட வேணும் என்று யோசிச்சாலும் விட இயலாது. ஏனென்றா விட வேணும் என்று யோசிச்சாலும் இந்த விட்ரோவல் சிம்டம், பதகளிப்பு, ஆங்ஷியஸ், ஒரு டிப்ரெஷன் அதுகளை கொண்டு வந்து எடு. அப்ப கடைசி நேரம் அவைகள் போயக்குள்ள அவைகள் எடுக்கிறதுக்கு காரணம் விட்ரோவல் சிம்டத்தை ஹேண்டில் பண்றது. அப்ப நாங்க அதால விட்ரோவல் சிம்டம் இம்பார்ட்டன்ட். அதாலதான் நாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா குறைக்கிறது. அப்ப லூமேர் ஒருக்கா சொல்லுங்க, இப்படி அவர் அவையில் அந்த விருப்பம் இல்லாத ஆட்கள் போக மாட்டேன்னு தான் சொல்லுவேன் பொதுவாக. என்ற அவையில் அவையில அவ அவ சந்திரசேகர் கேட்கிறார் என்னண்டா, எப்படி அவையில அதுக்கு அனுப்புறது, வைபோஸ் அனுப்புறதா இல்ல ஏதாவது வழி இருக்குதா அவர் அனுப்புறது?
இப்போ இங்கே நாங்கள் எனக்கு இந்தியாவின் நிலைமை தெரியாது. இங்கே ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரையில சில இந்த மறுவாழ்வு மையங்கள் நிறைய இருக்குது. அதாவது தனியார் துறையிலும் இருக்குது, அரசாங்க துறையிலையும் இருக்குது, தனியார் துறையிலே கணக்கு இருக்குது. நாங்கள் கூடுதலாக பார்க்குறோம் இந்த மறுவாழ்வு மையங்கள் பெரிய வெற்றி அளிப்பதாக தெரியவில்லை. இந்த சிகிச்சை முறையில் பார்த்தால் அவர் மறுவாழ்வு மையத்துக்கு போய் ஒரு மாதம் அங்கே தங்கியிருந்து அவர் அங்கே சிகிச்சை கொடுத்துட்டு அவர் வெளியில் வந்து திருப்பி ஒரு கிழமை ரெண்டு கிழமை ஒரு மாதம் போனோடனே திருப்பி அவர்கள் அந்த திருப்பி அதே பழக்கத்துக்கு அவர்கள் அடிமையாகிறத நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. இப்போ அதில் அந்த இதில் நீங்கள் மறுவாழ்வு மையத்துக்கு இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஒருவருக்கு போக முடிய இல்லை என்றால் அதை பற்றி நீங்கள் கூடுதலாக வருத்தப்பட தேவையில்லை. கட்டாயம் அங்கே போய்த்தான் சிகிச்சை பெற வேணும் என்று இல்லை. நீங்கள் சமுதாயத்தில் இருந்து கொண்டே நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கு சிகிச்சை அளிக்கலாம். இதில் என்ன என்று சொன்னால் இது வந்து நீண்ட காலம் எடுக்கும். என்றால் இந்த இந்த மூளையிலேருந்து ரசாயன பதார்த்தங்கள் போய் அந்த ஏற்பட்ட பாதிப்பிலேருந்து விடுபடுறதுக்கு நாங்கள் திடீரென ஒரு நாள்லையோ ஒரு கிழமையிலையோ இதை நாங்கள் மாற்ற முடியாது. ஸோ இது மாசக்கணக்கில் சில நேரம் வருட கணக்கிலையும் போகலாம் இதிலிருந்து விடுபடுறதுக்கு. இப்போ சில நாங்கள் கொடுக்குற ட்ரீட்மெண்ட், அதாவது சிகிச்சை முறைகளில் வந்து சிலது வந்து நாங்கள் இந்த இந்த இது போதைப்பொருள் மாதிரி இப்போ ஹெரோயின் என்று சொன்ன எடுத்தோம்னு சொன்னால் ஹெரோயினுக்கு உப்பான ஒரு ஒரு பதார்த்தத்தை நாங்கள் மூளையில் போய் அதை அந்த பதார்த்தத்தை கொடுத்த உடனே அந்த மருந்துகளை எடுக்கும்போது அது அந்த ஹெரோயின் மாதிரியே வேலை செய்யும். ஆனால் நாங்கள் அதை கட்டுப்பாட்டாக கொடுக்குறோம். அப்போ அவருக்கு அந்த ஹெரோயினுக்கு பதிலாக அதை எடுக்கிறார். அப்போ அவருக்கு அந்த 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 மகிழ்வு உணர்வு, அந்த விட்ரோல் சிம்டம்ஸ் சொன்ன மாதிரி அதுகள் ஒன்றும் வராமல் அதை நாங்கள் எங்கட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறோம்.
ம்.
நாங்கள் கொடுக்கும்போது அளந்து இவ்வளவுதான் இன்றைக்கு உனக்கு என்று சொல்லி அளந்து கொடுக்குறோம். அப்போ அந்த அளவை வந்து நாங்கள் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கொண்டு வரலாம்.
ம்.
எங்கட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. இப்போ அவர்களா யூஸ் பாவிக்கும் போது நீங்கள் அந்த சரி ஆல்கஹால் கதை சொன்ன மாதிரி இன்றைக்கு ரெண்டு ட்ரிங்க் நாளைக்கு நாலு ட்ரிங்க் கண்டு அப்படி போகாமல் இது வந்து மருத்துவர்கள கட்டுப்பாட்டிலையும் ஃபார்மசிஸ்ட் அதாவது அந்த மருந்து நிலையங்கள கட்டுப்பாட்டிலையும் இருக்கும். அப்போ அவர்கள் ஒவ்வொரு நாளும் போய் அவ அவர்களுக்கு தேவையானது அந்த நிலையத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்.
அப்போ அதிலே எங்கட எங்கட நாங்கள் அந்த அந்த அவருடைய எடுக்கிற அளவை வந்து நாங்கள் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறோம்.
ம்.
இது ஒரு நீண்ட காலம் எடுக்கும். இது கொஞ்சம் கொஞ்சமாக இவர்களை இதன்றதுக்கு என்னென்னா இதுகள் வந்து சில நேரம் மாத கணக்கிலே வருட கணக்கிலே செல்லும். இந்த இப்படியான காலப்போ கட்டத்துக்கு அவர்கள் இதிலேயே போய் இருக்க முடியாது. என்ன மூ ரெண்டு விதமான சிகிச்சை முறை இருக்கு. ஒன்று நாங்கள் அதாவது முற்று முழுதாக நிப்பாட்டி போட்டு அந்த விட்ரோல் சிம்டம் தான் கண்ட்ரோல் பண்ணுறது. அதைத்தான் அவர்கள் அந்த மறுவாழ்வு மையங்களில் செய்கிறார்கள். அதாவது அவர்கள் கொண்டு போய் டக் டக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக டோஸை குறைச்சி அவர்களுக்கு வார அந்த சத்தியோ கை நடுக்கமோ அல்லது நெஞ்சு படபடப்போ அதுகளை எல்லாம் அதுக்கு மருந்துகளை கொடுத்து அதை ஒரு மாதிரி இல்லாமல் பண்ணிட்டு அது ஒரு முதல் ஒரு கிழமைக்கு இருக்கும். அதுகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி போட்டு அவர்களை வீட்டை அனுப்புகிறார்கள். அப்போ இது அந்த ஒரு மாசத்துல போனாலும் அவைக்கு இருக்கிற அந்த அந்த கிரேவிங் என்று சொல்றது, அதுக்கு அதுக்குரிய அந்த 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 கிரேவிங் வந்து அந்த ஒரு மாசத்துல இல்லாமல் போகாது.
ம். ம்.
அது அந்த அது ஈவன் வருட கணக்குகளுக்கு போகும் அது. அப்போ அவர்கள் அதுலேருந்து வெளியில வரும்போது அப்போ சரியான சில நேரம் அந்த பழைய நண்பர்கள் பழைய தொடர்புகள் இருந்தால் திருப்பி அதே பழக்கத்துக்கு திருப்பி அதே நிலைமைக்கு அவர்கள் போகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு. அப்ப கூடுதலாக அந்த நாங்கள் பார்த்தால் வெற்றி அளிக்கிற இது வந்து சமுதாயத்திலேயே இருந்து கொண்டு கோ இந்த சிகிச்சை முறையில் எடுத்து நீண்ட கால நோக்கில் அதே நேரம் அவைகளுக்கு அந்த கவுன்சிலிங் சைக்காலஜிஸ்ட் இப்போ உங்களோட இருக்கிற இடத்துல இந்த மறுவாழ்வு நிலையத்துக்கு போய்த்தான் செய்ய வேணும் என்று சொன்னால் முதலே அவரை ஒரு நல்ல உளநல நிபுணர்கிட்ட ஒரு சைக்காலஜிஸ்ட்டை கூட்டிக் கொண்டு போய் அவைகளை கதைக்க விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவையல் அதில் மாற்றி மனதை ஓரளவுக்கு அவைக்கு அந்த பிரச்சனை இருக்கின்றதை விளங்கப்படுத்தி அதிலேருந்து விடுபடலாம்ன்றதை விளங்கி கொண்டு பிறகு அவர்கள் அதிலிருந்து அவர்களை அழைத்து செல்லலாம்.
ம். ம். ஓகே, லூமர் என்ன சொன்னவருண்டா, இப்ப மறுவாழ்வு சென்டருக்கு போய்த்தான் ட்ரீட் பண்ண வேணும். இப்ப இங்க ஆஸ்திரேலியாவுல மறுவாழ்வு சென்டர்கள் சின்ன பிசினஸ் பர்பஸா நடக்கிற மாதிரியும் அங்க போயிட்டு திருப்பி திருப்பி எல்லாம் இங்க பிரைவேட் இதுகளும் நடக்குது.
இந்தியாவில் எங்களுக்கு தெரியாது. ஆனா நீங்க வீட்டுல வச்சு ஒரு சைக்காலஜிஸ்ட், மனநல மன நல நிபுணரோடையும் ஒரு ஜிபி ஒரு டாக்டரோடையும் வீட்டுல ஒரு கேரர்ன்னு சொல்ற ஒருவர் இதுல பாதிக்கப்பட்டிருந்தா அவருக்கு ஒரு கேரர், மூன்று பேரும் சேர்ந்து மெல்ல மெல்லமாக குணப்படுத்தலாம். அப்ப அந்த குணப்படுத்துறதுக்குரிய முக்கியமான இது வந்து அந்த கேரர், அந்த ஜிபி, மனநிலை மனநிலை டாக்டர் கட்டாயம் விளங்கி இருக்கும். அந்த ட்ரீட் பண்ற டாக்டரும் கேரரும் விளங்கி இருக்கணும். இது அவர்கிட்ட சாய்ஸால வந்ததில்லை. நான் எல்லாரும் ஆல்கோஹால் எடுக்கிறது தான், கொஞ்சம் பேர் தான் அடிக்ஷனா போயினோம். அது எங்களுக்கு தெரியாது ஏன் அப்படி அவைகளுக்கு வருது, அவையில ஏதோ ஒரு இதுல வந்துட்டோம். அதை நாங்க ஒரு பொறுமையா ஆஹ் அவர்கிட்ட பிஹேவியர்களை அக்செப்ட் பண்ணி, இது ஒரு நீண்ட குரோனிக் கண்டிஷன், இது கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் எடுக்கும் மீள்றதுக்கு. அப்ப ரிலாப்ஸுகள் அதுக்கிடையில வந்து போறது சகஜம். அதுகள் நாங்க விளங்குனா நாங்க என்ன செய்யறது, ட்ரீட் பண்ண கொடுப்போம், ஒரு மாதிரி நல்லா இருப்பார், திரும்பி அவர் எடுக்க துவங்கிடுவார், அதோட வருத்தரும், இவனுக்கு ஒன்றும் செய்ய இயலாது, இவனை திருத்த இயலாது, அவர் தான் எடுக்கிறார், நான் அப்படி விடக்கூடாது. அந்த ரிலாப்ஸ் வந்து இந்த வருத்தத்தின் ஒரு அறிகுறி, அத ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் என்று ஒரு நாளும் எடுக்கக்கூடாது. ரிலாப்ஸ் வந்து ரிலாப்ஸ் இல்லாம வந்தா தான் கவலைப்படணும், வேற எங்கேயோ போகுதுன்னு. ரிலாப்ஸ் வர்றது அதுண்ட நேச்சுரல் ஹிஸ்டரி, அது அது அதுண்ட தன்மை. அதுகளையும் விளங்குனா அவரை ட்ரீட் பண்ணலாம்னு தான் நினைக்கிறேன். இப்ப எங்களுக்கு இவ்வளவு மாதிரி நாங்க இப்படி யானைக்குள்ள பாக்குறோம். நாங்க எங்களோட அப்ரோச்சுகள்ல ஒரு ஒரு ரெண்டு தரம் போனா திருப்பி திருப்பி எங்கள்கிட்ட வரையணும், அவன் எங்களுக்கு விளங்குதுன்னு. அதே மாதிரி டாக்டர் விளங்குனாருண்டா வார நாள் பெண் இன்றைக்கு துளைஞ்சுது ரெண்டு ட்ரக் கேட்க போறான்னு ஐயோ தலையடிச்சா நாங்களும் அதே மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவோம். அப்ப அதை அப்படியே மிஸ் பண்ணி பட்டுரும். அப்போ எல்லாருக்கும் விளங்கி நீங்க ட்ரீட் பண்ணுனா இத தவிர்க்கலாம்னு நினைக்கிறோம். எஸ்.
ஆம், டாக்டர் ஸ்ரீஹரன், அஹ், நிகழ்ச்சியை நிறைவு செய்ய நேரம் வந்திருக்கிறது. உங்கள் தொகுப்பு நிறைவு கருத்துக்களை சொன்னீர்களானால் அந்த கருத்தோடு இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம். வாருங்கள்.
ஓ லூமர் என்ன சமரியா என்ன சொல்ல வாரீங்க?
இது சமரியா என்றால் அதாவது போதைப் பொருளுக்கு அடிமையாகிறது அல்லது இந்த அடிமை பழக்கம் என்றது எங்களோட உடல் ரீதியிலையும் மன ரீதியிலையும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதே நேரம் சமூக ரீதியிலையும் இது இந்த பாதிப்புகள் இருக்குது. இதனால சமூக பொருளாதார பிரச்சனைகள் கணக்க இருக்குது. இதிலிருந்து விடுபடுகிறதுக்கான வழிமுறைகள் இருக்குது. இப்போ இதில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து செயற்பட்டால் இதிலிருந்து இதை முற்றாக ஒழிக்க முடியாது. இதை ஓரளவுக்கு நாங்கள் இந்த பிரச்சனையை குறைக்கலாம். இதில் கணக்க இறப்புகளை குறைக்கலாம். ஆம், வே- வே- வேலை இல்லாதவர்கள் வேலைக்கு போக பண்ணலாம்.
ம்.
ஆஹ் குடும்பத்தை கவனிக்காதவர்கள் குடும்பத்தை கவனிக்க ப- வைக்கலாம். ஆம், சமூக கன பேரை நாங்கள் சமூகத்திலே ஒரு நல்ல பிரஜைகளாக அவர்களுக்குரிய இயல்பு வாழ்க்கையை திருப்பி கொடுக்கலாம். ஆஹ் இதுக்கான ஆஹ் சிகிச்சை முறைகள் இருக்குது. இதுகளுக்கு எல்லாரும் ஆஹ் தெரிஞ்சிருந்தால் அதை அணுகினால் எல்லாம். மற்றது இன்னொரு விஷயம் நாங்கள் சொல்ல மறந்தது வந்து அந்த பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கொஞ்சம் அவதானமாக இருக்க வேணும். இதில் நீங்கள் அந்த முதல் மொடரேட் யூசர் என்று கேட்டது போல், அதாவது ஆஹ் இதுலேயும் போதை மருந்துகள்லையும் ரெண்டு விதமான ஆட்கள் இருக்கார். ஒன்று அடிக்ட் அடி அதாவது ஜங்கி என்று சொல்வார்கள், அடிக்டட் பர்சன். மற்றது யூசர் என்று சொல்வார்கள். அதாவது சில பேர் இருக்கிறார்கள், ஆம், நல்ல கார்லேயே வேலைக்கு போய் வந்து கொண்டு, அஹ், பிள்ளைகள் எல்லாம் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கும், ஆம், அவர்கள் யூஸ் பண்ணி கொண்டிருப்பார்கள் ரெகுலராக. அவர்களுக்கு அந்த ஒரு ஒரு அளவிலே அவர்கள் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள், யூசர் என்று சொல்றது.
ம்.
ஆம், அவர்கள் எல்லாரும் அந்த அந்த ஜங்கியாகி இந்த ம, இதுக்கு வார இல்லை. அந்த யூசர் சில நேரத்தில் ஜங்கியாக போராக்களும் இருக்கிறோம். அதே மாதிரி இந்த ப- பாடசாலைகளில் இதுகள் வந்து எல்லா ப- ப- பாடசாலைகள்லையும் இது இருக்குது. நாங்கள் கொஞ்சம் பிள்ளைகளுக்கு ஆம், ஆம், பிள்ளைகளோட அணுகி அவர்களோட அன்பாக பழகி அஹ், இதுகளில் ஈடுபடாமல் தவிர்க்கிறது அது ஒரு நல்ல விஷயம் என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே, எந்த முடிவான கருத்து, இந்த அடிக்ஷன் அல்லது போதைக்கு அடிமைத்தன்மை ஒரு வகையான வருத்தம், ஒரு குரோனிக் டிசீஸ், ஒரு டயபெட்டிஸ், ஒரு அஸ்மா மாதிரி. இது ஒரு வந்தா தொடர்ந்து இருக்கத்தான் போகுது. ஆனா அவரை கண்ட்ரோல்ல நாங்க வச்சிருக்கலாம். இப்ப அஸ்மா வந்து சில நேரம் பிளேயர் அப் வரும், ரிலாப்ஸ் வரும், திருப்பி நாங்க ட்ரீட் பண்ண. அதே மாதிரி ஒரு அடிக்ஷன் ஒருவரையும் நாங்க ரிலாப்ஸ் அதுகளை அக்செப்ட் பண்ணி ட்ரீட் பண்ணலாம், அவரை கவனிக்கலாம். அடுத்த முக்கியம் வந்து இந்த அந்த ப்ரீ ஃப்ரண்டல் கோர்டெக்ஸ் நான் சொல்ற அந்த முன் மூளை வந்து எங்கட பகுத்தறிகிற மூளை, அது வந்து பதினஞ்சு வயதுல இருந்து மெல்ல மெல்லமா வந்து வந்து இருபத்தாறு வயதுல தான் பரிபூர் ஒரு நல்ல நிறைவான மூளையா வரும். அப்ப நாங்க தாய் தகப்பன்மார் எங்களுக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த வயதுல இருக்கிற ஆட்களுக்கு நாங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவையில் அந்த ரிஸ்க் எடுக்க விரும்பினோம், ஆஹ் பகுத்தறிய மாட்டினோம், ஆஹ் எதையும் இதா யோசிப்பா. அப்ப அவையல் இதுகளில் ஈடுபடையக்குள்ள அடிமையாக போற தன்மைகள் கூட. அப்ப ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயது வரையும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்றது கொஞ்சம் நல்ல, கொஞ்சம் விஜிலண்டா இருக்கணும். இங்க போறது அதுகளை பார்த்து கொண்டிருந்தா இந்த வயதை தாண்டி இருபத்தி நாலு வயது வரையும் அவரை ஒரு மாதிரி நீங்க காப்பாத்தி விட்டீங்கன்னா அதுக்கு பிறகு அடிக்ஷன் வர்றது மிக மிக குறை. அப்ப அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடிக்ஷன் வர்றாண்டா இந்த வயதுல ஸ்டார்ட் பண்ணி இருக்கணும். அதுக்கு பிறகு வரும் ஒப்பீட்டளவுல மிக குறை.
அதை விட ம், இது வந்து ஒரு ஒரு வகை வருத்தம். அது எங்களோட ரிவார்ட் சென்டரை ஹைஜெக் பண்ணி தான் சொல்றதை எங்களை செய்ய வைக்குது. பிறகு எங்களோட மூளையில பல மாற்றங்களை கொண்டு வருது. அதால தான் அவர்கள் ஒரு ஒரு வித்தியாசமாக எங்களுக்கு தென்படுகிறார்கள். அவர்கள் ஆஹ், உருவாக்கி கொண்டான்னு நாங்க சொல்லக்கூடாது. இப்ப டயபெட்டிக் வந்தா நாங்க சாப்பாட்டு இதனை தானே டயபெட்டிக் வர்றது கன பேருக்கு. நாங்க அவையில பேசுறோம் இல்லை, உங்களால தான் வந்தது, நீங்களாம் உருவாக்குனது, எங்களை பார்க்க மாட்டோம். அதே மாதிரி தான் ட்ரக்ஸால வர்ற அடிமைத்தன்மையும் ஏதோ ஒரு இதுல அவைகள் துவங்கிட்டினோம், அதுகளுக்குள்ள அடிமையா போயிட்டினோம். அப்ப அதை நாங்க அன்போட கவனிச்சு பராமரித்தா ஆம், அவர்களை ஒரு நல்ல சமுதாயமாக உருவாக்கலாம் என்றதான் என்ற அஹ், முடிவான கருத்து.
அஹ், சிறப்பு அஹ், டாக்டர் ஸ்ரீஹரன், அஹ், சிறப்பு டாக்டர் ஹுமார். அஹ், இன்றைய நிகழ்ச்சியில் அஹ், போதை மருந்துக்கு அடிமையாதல் அஹ், ப- பற்றின ஒரு பின்னணியை சொல்லி, இது சம்ம இதனால் வருகிற பிரச்சனைகளையும் சொல்லி, கூடவே இதை தவிர்ப்பதற்கான அல்லது தடுப்பதற்கான வழிகளையும் சொல்லி அஹ், ஒரு விழிப்புணர்வை செய்திருக்கிறீர்கள். அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்திருந்த உங்கள் இருவருக்கும் அன்பையும் நன்றியையும் கூறி விடைபெற விரும்புகிறோம். மிக்க நன்றி டாக்டர் லுகுமார், மிக்க நன்றி டாக்டர் ஸ்ரீஹரன்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். இது வையகம் தழுவிய வான்வழித்தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சபை. இன்றைய நிகழ்ச்சியில் எங்களுடன் இரண்டு மருத்துவர்கள் இணைந்திருந்தார்கள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருந்து பட்டம் பெற்று வெளியேறிய டாக்டர் பி லோகுமார் மற்றும் டாக்டர் டி ஸ்ரீஹரன் ஆகியோர் இன்றைய நிகழ்ச்சியில் போதை பழக்கத்துக்கு அடிமையாவதை தடுப்பது எப்படி என்ற தலைப்பில் பேசியிருந்தார்கள். அந்த வகையில் அவர்களுக்கும் அன்பையும் நன்றியையும் வாழ்த்தையும் சொல்லுகிறோம். இது வையகம் தழுவிய வான்வழித்தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை.